ஸ்ரீமதி ராதாராணிக்கு எது மிக மிக பிடிச்ச விஷயம், எது மிக சந்தோஷம் கொடுக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. எது சந்தோஷம் கொடுக்கக்கூடிய விஷயம்? அதுக்கு முன்னாடி ஒண்ணு சொல்றாங்க. கோபியர்களுக்கு எது சந்தோஷம் கொடுக்கும் அப்படின்னா, எல்லா கோபியர்களும் சேர்ந்து நான் கிருஷ்ணருக்கு சேவை பண்றேன் அப்படின்னு செய்ய மாட்டாங்களாம். நான் ராதைக்கு சேவை பண்ணும், ஸ்ரீமதி ராதாராணி கிருஷ்ணருக்கு சேவை பண்ணும் அப்படின்ற எண்ணம் இருக்கு இல்லையா? இந்த சேவை மனப்பான்மை கோபியர்களுக்கு பல கோடி மடங்கு சந்தோஷத்தை அதிகம் கொடுக்குமா. அவங்க நேரடியா கிருஷ்ணருக்கு சேவை செய்வதை காட்டிலும் ஸ்ரீமதி ராதாராணிக்கு செஞ்ச சேவையினால அந்த சேவையை உபயோகப்படுத்தி ராதாராணி எப்ப கிருஷ்ணருக்கு சேவை பண்றாங்களோ அந்த சேவையினால கோபியர்கள் ரொம்ப சந்தோஷம் அடைகிறாங்க. இது கோபியர்களுடைய பாவம். ஜெகதீஷ் பிரபு. இப்ப ஸ்ரீமதி ராதாராணியுடைய பாவத்தை சொல்றாங்க. ஸ்ரீமதி ராதாராணிக்கு எது சந்தோஷம் கொடுக்கும் அப்படின்னா, ஸ்ரீமதி ராதாராணி எப்ப எப்பயுமே தான் போய் கிருஷ்ணருக்கு சேவை பண்ண நினைக்க மாட்டாங்களாம். அவங்க நினைப்பாங்க, இந்த கோபி கிருஷ்ணருக்கு சேவை பண்ணா நல்லா இருக்கும், இந்த கோபி கிருஷ்ணருக்கு சேவை பண்ணும், இந்த கோபி கிருஷ்ணருக்கு சேவை பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கோபியர்களை அனுப்பிச்சு வைப்பாங்க கிருஷ்ணருக்கு சேவை பண்றதுக்கு. ஸோ இந்த கோபியர்களை அனுப்ப அனுப்ப வச்சு இந்த கோபியர்கள் எப்ப கிருஷ்ணருக்கு சேவை பண்றாங்களோ அதனால கிடைக்கக்கூடிய ஆனந்தம் அப்படிங்கிறது ராதாராணிக்கு பல கோடி மடங்கு அதிகமாகுமா கிருஷ்ணருக்கு நேரடியா சேவை செய்வதை காட்டிலும். ஸோ இப்படி கோபியர்களுடைய பாவம், நம்முடைய பாவம் என்ன அப்படின்னா, நான் செய்யறேன், நான் தான் செய்யணும் அப்படின்ற எண்ணம் இல்லாம யாரு சிறந்த சேவை செய்யறாங்களோ கிருஷ்ணருக்கு அவர்களுக்கு என்ன பண்ணணும், நம்ம உதவி பண்ணணும். இந்த உதவி பண்ணக்கூடிய பாவம் இருந்துச்சு அப்படின்னா அது கிருஷ்ணருக்கு திருப்தி கொடுக்கும். நாம் செய்யக்கூடிய சேவை பகவானுக்கு முக்கியம் கிடையாது, நாம் செய்யக்கூடிய வேலை பகவானுக்கு முக்கியம் கிடையாது, நம்முடைய எண்ணம் எப்படி இருக்கிறதா முக்கியம். நான் போயிட்டு ஒரு ஊரையே வந்து உலுக்கிட்டு வந்துருவேன், இங்க போயிட்டு எல்லாத்தையும் வந்து பெரட்டிட்டு வந்துருவேன் அப்படின்னு சொல்றது முக்கியம் கிடையாது. பகவானுக்கு நம்மை விட பெரிய பெரிய காரியங்கள்லாம் பண்ணக்கூடிய நபர்கள் இருக்காங்க. ஸோ பகவானுக்கு என்ன தேவை அப்படின்னா, நாம் செய்யக்கூடிய ஆஹ், பெரிய பெரிய சாகசங்கள் முக்கியம் கிடையாது, எந்த மனோபாவத்துல பண்றோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ அப்ப லக்ஷ்மி தேவியை ஒருத்தர் வழிபடும் போது எப்படி, பகவானை வழிபடும் போது எப்படி வழிபடணும் அப்படின்னா, நான் லக்ஷ்மியினுடைய, ராதையினுடைய, கோபியர்களுடைய சேவகி அப்படின்ற எண்ணத்துல அவர்களுடைய சேவைக்கு நான் உதவி பண்ணும் அப்படின்ற பாவத்துல இருக்கணும். நம்ம எப்பயுமே அந்த பாவத்துல தான் இருக்கணும். ஸ்ரீல பிரபுபாதர் எப்பயும் அதான் சொல்லுவார், நான் என்ன பண்றேன் அப்படின்னா என்னுடைய குரு சொன்ன வார்த்தையை நான் நிறைவேற்ற முயற்சி பண்றேன், என்னுடைய குருவுக்கு நான் சேவை பண்ண முயற்சி பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஸோ அதே போல நம்மளும் எப்படிப்பட்ட எண்ணத்துல இருக்கணும் அப்படின்னா, நான் சுதந்திரமா செய்யணும், நான் என்னுடைய பேருக்காக செய்யணும், நான் தனிப்பட்ட வகையில செய்யணும், நான் எனக்காக செய்யறேன், என்னுடைய திறமையை காட்டுவதற்காக செய்யறேன் அப்படின்ற எண்ணத்தை விட்டுட்டு என்னுடைய குருவை திருப்திப்படுத்துவதற்காக, பக்தர்களை திருப்திப்படுத்துவதற்காக, கடைசியில இவங்களை திருப்திப்படுத்தணும் அப்படின்னா அது பகவானுக்கு திருப்தி கொடுக்குமே தவிர நானாக முன் வந்து ஒரு செயலை செஞ்சேன் அப்படின்னா அது பகவானுக்கு திருப்தி கொடுக்க போறது கிடையாது. ஸோ இந்த மனோபாவத்தில் நம்ம சேவை செய்ய ஆரம்பிக்கணும். சேவை அப்படிங்கிறது என்னது? சேவையோட டெஃபினிஷன் என்னது?
சேவையோட டெஃபினேஷன் என்ன அப்படின்னா, நானா செய்யறதுக்கு பேரு பேரு சேவை கிடையாது. ஒரு பக்தன் சொல்லி அந்த பக்தனுடைய கட்டளையை நம்ம ஏற்று செஞ்சோம் அப்படின்னா அதுக்கு பேர் என்ன சொல்றோம்? சேவை. இப்போ கோயிலுக்கு ஒருத்தர் வராரு, கிடுகிடுன்னு வராரு, வந்து அவர் பாட்டு இருக்கக்கூடிய காயெல்லாம் எடுத்து போட்டு வெட்ட ஆரம்பிக்கிறாரு. நீங்க என்ன சொல்லுவீங்க அவரை? சேவை பண்றேன்னு சொல்லி சொல்லுவீங்களா, இல்லை அவன் இஷ்டத்துக்கு செய்யறான்னு சொல்லி சொல்லுவீங்களா? இஷ்டம் என்ன ப்ரோ பண்றீங்க? பிரபு நான் சேவை பண்ணிட்டு இருக்கேன் பிரபு. உங்களுக்கு யாரு செய்ய சொன்னது? ஃபர்ஸ்ட் கேள்வி வருமா? பிரபு நான் சேவை தான் பிரபு பண்ணிட்டு இருக்கேன். பிரபு உங்களுக்கு யார் செய்ய சொன்னது? எனக்கு இது பிடிக்கும், நான் ரொம்ப திறமைசாலி, ஒரு மணி நேரத்துல என்ன பண்ணுவேன், நான் ஆயிரம் கிலோ காய் கூட வெட்டி போட்டுருவேன். பட் எங்களுக்கு தேவையில்லையே, நீ ஆயிரம் கிலோ காய் வெட்டி போட்டு எங்க சமைச்சு யார் கொடுக்கறது? ஸோ அப்ப சேவை அப்படின்னா என்னது? நாம எடுத்துக்கிட்டு எடுத்துக்கட்டி நாம தன்னுடைய திறமையை தன்னுடைய அகங்காரத்தை வெளியே காட்டுவதற்காக செய்யறதுக்கு பேரு சேவை கிடையாது. ஒரு பக்தனுக்காக, பக்தன் சொல்லி பகவானுக்காக குருவுடைய வாக்கியத்தை திருப்திப்படுத்துவதற்காக செய்யக்கூடிய விஷயம் என்ன சொல்றோம்? சேவை. சொல்லி சேவை அப்படின்னா மேல இருந்து வரணும், நாம முன் வந்து செய்யறது கிடையாது. ஒரு பக்தர் கூப்பிட்டு நம்மளை பாட சொன்னார் அப்படின்னா அது சேவை. நானா நான் பாடுறேன், நான் பாடுறேன், நான் பேசுறேன், நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி வந்தோம் அப்படின்னா அதுக்கு பேரு சேவை ஆகாது. பக்தர்கள் நம்மளை கூப்பிடுவாங்க. பக்தர்கள் கூப்பிடுறவங்க என்ன பண்ணாங்க? அமைதியா காத்துட்டு தான் இருக்கும். பெரிய பெரிய நபர்லாம் காத்துட்டு இருக்காங்க. ஹனுமானே காத்துட்டு இருந்தார் இல்லையா? யார் லங்கையை தாண்டி போறது அப்படின்னு சொல்லி சொல்லும் போது சின்ன சின்ன குரங்கெல்லாம் பேசிட்டு இருந்துச்சு. நான் பத்து கிலோமீட்டர் தாண்டிடுவேன், நான் இருபது கிலோமீட்டர் தாண்டிடுவேன், நான் முப்பது கிலோமீட்டர் தாண்டிடுவேன், நான் நூறு கிலோமீட்டர் தாண்டிடுவேன், திருப்பி வர முடியாது, எல்லாம் பேசிட்டு இருந்துச்சுங்க. ஜாம்பவான் பாக்குறாரு, பேசாம இருந்தார் ஒரே ஒருத்தர் தான். யார் அது? ஹனுமான் மட்டும் தான். ஏன்னா அவர் தான் வேலை செய்வார். வேலை செய்யறவங்க பேச மாட்டாங்க, பேசுறவங்க வேலை செய்ய மாட்டாங்க. அவர் பாட்டு அமைதியா உட்காந்துருக்காரு. நீங்க எல்லாம் யாரும் தாண்ட மாட்டீங்களா, எனக்கு தாண்டவன் யாருன்னு தெரியும் அப்படின்னு சொல்லி ஹனுமானை கூப்பிட்டார். கூப்பிட்டு சேவை செய்ய சொல்றார். சேவை அப்படிங்கிறது இப்படிதான். ஹனுமான் சொல்லிருக்கலாம் இல்லையா, என்னால முடியும், நான் போறேன், நான் யாரு, வாயு புத்திர ஹனுமான், நான் நினைச்சா தாண்டிடுவேன், ஓய் ஓய் சொல்லிருக்கலாம். அவர் அதெல்லாம் செய்யவே இல்லை, அமைதியா உட்காந்துருந்தார். எப்ப நம்மளுக்கு வாய்ப்பு வருதோ, எப்ப நமக்கு சேவை செய்வதற்கான ஆக்ஞை கட்டளை வருதோ, அந்த கட்டளை வரை காத்துட்டு இருக்கலாம்னு காத்துட்டு இருந்தார். கட்டளை வந்து என்ன பண்ணிட்டார் அவரு? போயிட்டார், சேவை பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஸோ இதுதான் சேவை அப்படின்னு சொல்லி சொல்றோம். சேவை அப்படின்னா நாமளா எடுத்து பண்றது கிடையாது, பக்தர்களுடைய ஆக்ஞையினால குருனுடைய கட்டளை ஏற்று பண்றதுக்கு பேர் தானே சொல்றோம் சேவைன்னு சொல்லி சொல்றோம். ஆர்வ கோளாறுல பண்றது கிடையாது.